அன்பு நேயர்களே வணக்கம். Divine Dive Tamil சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். கும்பராசி அன்பர்களே, இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்களோடு குரோதி வருடம் மார்கழி மாதம் 20 சனிக்கிழமை 4 January 2025 இந்த நாளுக்கான ராசி பலன்களை உங்களுக்காக சமர்ப்பிக்கின்றேன். இன்றைய திதி வளர்பிறை பஞ்சமி 10:01 PM வரை இரவு, அதன் பின்பு சஷ்டி. ஆகையினாலே நாளிலே பகல் பொழுது முழுவதுமாக பஞ்சமி, இரவில் 8 மணிக்கு மேல் பஞ்சமி திதி சமயத்தில் வாராகி வழிபாடு செய்வது உங்களுக்கு ஏற்றத்தை தரும். சொன்ன சொல் பலிக்கக்கூடிய அமைப்பு, அதாவது ஒரு வாக்கு கொடுத்தோம் என்றால் அது நடக்கக்கூடிய அமைப்பை இது ஏற்படுத்தி தரும். இந்த நாளில் உங்களுக்கு தேவையான பூஜை என்றால் இந்த வாராகி வழிபாடு மாலை 8 மணிக்கு மேல் அல்லது இரவு 8 மணிக்கு மேல் என்று சொல்லலாம். அதே சமயத்தில் சனி பகவானுக்கான ஒரு வழிபாடு என்றால் ஆஞ்சநேயருக்கு நெய் தீபம் இட்டு வழிபாடு செய்வது பல சிறப்புகளை தரும். இன்றைய நாள் ராகுகால நேரம் என்றால் காலை 9:25 AM முதல் 10:49 AM வரை. யமகண்டம் 1:38 PM முதல் 3:02 PM வரை. குளிகை காலை 6:36 AM முதல் 8 AM வரை குளிகையாக அமைகிறது. கும்பராசி அன்பர்களே, இந்த நாளில் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால் பாசிட்டிவ் திங்கிங், நேர்மறையான எண்ணம், எல்லாவற்றையும் நல்லபடியாக முடிக்க முடியும் என்ற அந்த எண்ணம் உங்களுடைய மனதிலே லயிக்க வேண்டும். எதை விட வேண்டும் என்றால் இந்த நேரத்தில் முக்கியமாக நெகட்டிவ் திங்கிங், எதிர்மறையான எண்ணங்கள், ஹேட்ரட் காழ்ப்புணர்ச்சி, ஜலசி பொறாமை, ரிவெஞ்ச் பழி உணர்வு, இவற்றையெல்லாம் முழுவதுமாக நீங்கள் விட வேண்டும். ஜென்மச்சனி காலத்தில் ஒரு குரூஷியல் பீரியட், ஒரு முக்கியமான கட்டத்தில் இருக்கும்போது இந்த பகைமை உணர்வு, பொறாமை இவையெல்லாம் கஷ்டப்படுத்தும். அவற்றை விடுவதற்கு இது ஏற்ற நாள். ஏனென்றால் உங்களுடைய ராசியிலே சுக்கிரனோடு இணைந்து சந்திரனும் அங்கேயே இருக்கக்கூடிய நேரத்தில் உணர்வு பூர்வமாக எந்த விஷயத்தையும் செய்ததிலே மாட்டிக்கொள்ளக்கூடாது. உடல் நலத்தில் சற்று முன்னேற்றம் என்பது இந்த நாளிலே இருக்கும். ஆனால் உங்களுடைய உடல் நலத்தில் நீண்ட நெடுநாட்களாக டயபெட்டிஸ் அல்லது இரத்த அழுத்தம், பிளட் ப்ரெஷர் போன்ற நோய்களுக்கு மாத்திரை சாப்பிட்டு கொண்டு இருக்கிறீர்கள் என்றால் ஒரு செக்கப் செய்து கொள்வது இந்த சமயத்தில் நல்லதாக இருக்கும். உங்களுடைய வாழ்க்கை துணையோடு சில நேரங்கள் இந்த நாளில் இனிமையாக இருக்கக்கூடிய அமைப்பாக ஏற்படும். பணத்தை சரியான முறையில் செலவழிக்க வேண்டும். அதேபோல் காலம், நேரத்தையும் சரியான முறையில் செலவழிக்க வேண்டும். காலத்தங்கம் போனாலே என்னாலும் வருமோடா என்ற அந்த வரிகளை நினைத்து அந்த காலம் இப்போது முக்கியமாக எந்த விஷயத்தை நல்ல விஷயத்தை செய்ய வேண்டுமோ அதை தேர்ந்தெடுத்து செய்ய வேண்டும். அப்படி செய்யும்போது வெற்றிக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். இந்த நாளிலே பார்க்கும்போது சாதாரணமாக உங்களுக்கு சசயோகம் இருக்கிறது. தெய்வ பக்தியோடு சாத்வீகமான எண்ணங்களுக்கு மாபெரும் வெற்றி என்பது இருக்கிறது. வசி யோகத்தின் அடிப்படையில் இந்த நாளில் புதிதாக ஒரு விஷயத்தை கற்க வேண்டும் என்று நினைத்தால் அது நிச்சயம் நடக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. தன்னம்பிக்கை, தைரியத்தை நிறைத்து ஏதேனும் ஒரு சிந்தனையிலே புதிய சிந்தனையோடு செயல்படும் போது வெற்றி என்பது இருக்கும். வம்பு வழக்கெல்லாம் ஆதரவாக வருவதற்கான வாய்ப்பில்லை. ஆகையினாலே தேவையற்ற வீண் விரய செலவுகள், கோபதாபங்களில் ஈடுபடுவது தவிர்ப்பது இந்த நாளுக்கு இனிமையானதாக இருக்கும்.